உங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார், உங்களை கர்த்தர் வேறு பிரிச்சிருக்காருனாலும் நீங்க எப்படி வாழ்றீங்களோ அதை வைத்துத்தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். நீங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனித்து வாசம் பண்ணக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இல்லாவிட்டால் அவர் பொறுப்பே இல்லை அதுக்கு. அது வர வரக்கூடிய விளைவுகளுக்கு பின் விளைவுகளுக்கு அவர் காரணமே அல்ல. நீங்க அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலாவது ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஜாதிகளோடு கலவாதபடிக்கு உலகத்தின் பிள்ளைகளுக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் என்ன பண்ணோம் காண்பிக்க வேண்டும். அவர்களைப் போல நீங்கள் வேஷம் தரிக்காதபடிக்கு, அவர்களைப் போல அவன் இஷ்டத்தின்படி வாழாதபடிக்கு தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக வேறுபட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தேவை. ஆசீர்வதிக்கிறதுக்கு அவர் பிரியமாய் இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம். ஆனா ஏன் ஆசீர்வாதம் வரல அப்படின்னா, அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாதபடிக்கு, அவர்கள் விருப்பம் போல இவர்கள் வாழாதபடிக்கு தேவனை பிரியப்படுத்தி வாழுகிற பிள்ளைகளாய் வாழ்ந்தார்கள். அதனால கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார் ஒழிய சபிக்கிறதுக்கான வந்த எல்லா முயற்சியும் கர்த்தர் தோற்கடித்தார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு பிரியமா நீங்க வாழணும்னா வேறுபட்ட ஒரு வாழ்க்கை, உலகத்துக்கும் நமக்கும் பாவத்துக்கும் நமக்கும் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கைக்கு நமக்கும் ஒரு மாறுபட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.